குடியாத்தம் தொகுதி புதிய நீதி கட்சியின் தேர்தல் அலுவலகம் திறப்பு நிகழ்ச்சி மாநில தலைவர் சண்முகம் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய நீதி கட்சியின் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அக்கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து இனிப்புகளை வழங்கினார். பின்னர் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். இதில் மாவட்ட செயலாளர் கல்வியாளர் செந்தில், நகர செயலாளர் ரமேஷ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜ்குமார், கீவாக்குப்பம் தொகுதி பொறுப்பாளர் மகி உள்ளிட்ட புதிய நீதி கட்சியின் பலர் கலந்து கொண்டனர்.
ஒன் இது வரைக்கும் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு மருத்துவ முகாம் நடத்திருக்கோம், நடத்தப்படுகிறது. ஏன்னா பதிமூணு ஈவினிங் அல்லது பதினாலு code of conduct announce பண்ணுவாங்க. அது வேலூரில் என்னுடைய சன் பேர்.